காரைக்கால் அம்மையார். அவங்க நாலு நூல் பாடியிருக்கிறாங்க. காரைக்கால் அம்மையார் என்று சொன்ன உடனே எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்தில் எண்பத் அறுபத்தி ஆறு பாடல்கள் பாடியிருக்கிறார் காரைக்கால் அம்மையார் புராணம். காரைக்கால் புனிதவதியின் பேர். இறைவனையே பார்த்து அப்பா என்று அழைத்த பெருமைக்குரியவர். இறைவனே காரைக்கால் அம்மையாரை பார்த்து அம்மா என்று அழைத்தார். இவள் நம்மை பேணும் அம்மைகான். என்ன வேண்டும்னு கேட்டார். நாமளாக இருந்தால் பொன் வேண்டும் பொருள் வேண்டும் என்று கேட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க கேட்டாங்க, நீ அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்று கேட்டாங்க. நான் என்னைக்கும் உன் திருவடி கீழே இருக்கணும், நீ ஆடுகிற ஆட்டத்தை நான் பார்த்து கொண்டே இருக்கணும். இந்த பிறவி இல்லை, எந்த பிறவி வந்தாலும் இனி பிறவாமை வேண்டும், வந்தால் இறைவா உன் திருவடி கீழே இருக்க வேண்டும். நீ ஆலங்கானத்தில் ஆடுகிற அந்த ஆட்டத்தை பார்த்த வண்ணம் இருக்க வேண்டும். இப்படி ரொம்ப நுட்பமாக இறைவனிட்டை கேட்டவர்கள். காரைக்கால் அம்மையார் வரலாற்றை விரிவாக தெய்வ சேக்கிழார் அறுபத்தி ஆறு பாடலில் சொல்லியிருக்கிறார். காரைக்கால் அம்மையார் பாடிய நான்கு நூல்கள் இந்த திருமுறையில் பதினோராவது பாடல் இடம்பெற்று. முதல்ல திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம், ரெண்டாவது திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் ரெண்டு, மூன்றாவது திரு இரட்டை மணிமாலை இருபது பாட்டு. அது மூத்த திருப்பதிகள்லாம் பதினோரு பாட்டு பதினோரு பாட்டு. திரு இரட்டை மணிமாலை இருபது பாட்டு. அவங்க பாடின அற்புதமான நூல் அற்புத திருவந்தாதி. அந்த அற்புத திருவந்தாதி அருமையான வெண்பா. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர் காரைக்கால் அம்மையார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே காலத்தாலே முற்பட்டவர் காரைக்கால் அம்மையார். அருமையான வெண்பாக்களை பாடிய பெருஞ்சிறப்புக்குரியவர் காரைக்கால் அம்மையார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் அற்புதமான வெண்பாக்கள் நமக்கு கிடைக்கிறது காரைக்கால் அம்மையார். பதிக மரபை முத முதல்ல தோற்றுவித்தவர் காரைக்கால் அம்மையார். அதுவும் தமிழ்நாட்டில் சைவ மரபில் ஒரு பெண் இவ்வளோ பெரிய சிறப்பை பெற்று எல்லோரும் வணங்கக்கூடிய சிறப்பை பெற்ற பெரும் சிறப்புக்குரியவர் காரைக்கால் அம்மையார். அந்த வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னும் தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்தில் அறுபத்தி ஆறு பாடலில் சொல்லியிருக்கிறார். சிவபெருமானே பார்த்து வியந்த உருவம். எனவே அந்த சிறப்புக்குரிய காரைக்கால் அம்மையார் நான்கு நூல் பாடியிருக்கிறாங்க.